வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். சமீபத்தில் திருப்பூர்லேருந்து ஒரு ஐயா ஒருத்தங்க பேசினாங்க. பேசிட்டு என்னுடைய மனைவிட்ட கொடுக்குறேன் சாமி, அவங்க பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இவர்களுக்கு வரவேண்டிய ஒரு சொத்து பிரிக்கிற அந்த விஷயத்தில் உறவினர்களுக்குள்ளார அந்த பங்காளிகளுக்குள்ளார ஒரு சின்னதான மனக்கசப்புகள் வந்து அது இன்னைக்கு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கு. இப்போ நாங்கள் அவங்க வீட்டில் நாங்கள் அண்ணன் தண்ணியே புழங்குறது இல்லை, அவங்களும் எங்கள் வீட்டில் அண்ணன் தண்ணியே புழங்குறது இல்லை. ஆனால் எங்களுக்கான சொத்து எங்கள் கைக்கு வருமா என்னங்கிறதே தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. இந்த சொத்து விஷயத்தில் சட்டப்படி அந்த சொத்துல எங்களுக்கும் உரிமை உண்டு, அவங்களுக்கும் உரிமை உண்டு. ஆனால் இப்படி எதுவுமே நடக்கலீங்களே, எப்போதாங்க எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், அந்த எங்களுடைய பரம்பரை சொத்து எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. திருப்பூர்ல இருக்கீங்க, பக்கத்துல காவிரி ஓடுதுங்களா அப்படின்னு. ஆமாங்க சாமி அப்படின்னு. அந்த காவிரி நீரை, அதாவது காவிரி நீர்னா காவிரி நீர் மட்டும் இல்லைங்க, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு புண்ணிய நதி. இப்போ மதுரையில இருக்கிறவங்க அப்படின்னா வைகை நதி, திருநெல்வேலியில இருக்கிறவங்கனாக்க தாமிரபரணி, இது பாலாறு, இந்த மாதிரி அந்தந்த ஊர்ல இருக்கிற நதிகளில் இருந்து நீர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை கடல் இருக்கு அப்படின்னா இன்னும் ரொம்ப விசேஷம். கடல் நீரை ஒரு பாட்டிலில் எடுத்துக்கொண்டு வந்து விடுங்க. அந்த கடல் நீரை எடுத்துட்டு வந்து உங்களுடைய இடம்னு சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு அதுல பங்கு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த உங்களுக்கு பங்கு இருக்கிற இடத்தில் ஒரு அந்தி சாயும் வேளையில், அதாவது சூரியன் மறையப்போகுது, சந்திரன் வரப்போகுது, இதுதான் அந்தி சாய்கின்ற நேரம். இன்னும் கொஞ்சம் தாண்டிடுச்சுன்னா சூரியன் மறைஞ்சிடும், இன்னும் கொஞ்சம் தாண்டிட்டோம்னாக்கா சந்திரன் வந்துடும், ஒளிவிட்டு வந்துடும். அப்படி இல்லாத இந்த இரண்டும் கெட்டான் வேலையில, இரண்டும் கெட்டான் வேலை தான், ஆனா நல்ல விதமான நடக்கக்கூடிய காலம்தான் அந்த சாயரக்ஷை அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த காலம். சூரியன் மறைந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறையும், சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா வரும். அதாவது இருள் கவ்வத் தொடங்கிய காலம், கவியத் தொடங்கிய காலம். அந்த நேரத்துல கடல் நீரை எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில 3 முறை நமஸ்கரித்து விட்டு அந்த கடல் நீரை அந்த பாட்டிலை சொம்பை எடுத்துக்கங்க. அதே போல் 4 எலுமிச்சை, இந்த 4 எலுமிச்சையை எடுத்து சுவாமிகிட்ட வச்சுட்டு அந்த அந்த எலுமிச்சையை இரண்டாக, ஒவ்வொரு எலுமிச்சையும் இரண்டாக நறுக்குங்க. அதை அப்படியே குங்குமத்தில் தோய்த்து எடுத்துருங்க. அந்த எலுமிச்சையினுடைய வெட்டப்பட்ட பகுதி குங்குமத்தால் நிறைந்திருக்கும். அப்போ 4 எலுமிச்சை 8 துண்டுகளாக மாறிடும். இந்த 8 துண்டுகளையும் அந்த நீரையும், கடல் நீரோ அல்லது காவிரி நீரோ அல்லது தாமிரபரணி நீரோ அல்ல இந்த மாதிரியான புண்ணிய theertham, இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த ஒரு இடம் இருக்கு, அதில் உங்கள் பெரியப்பாவுக்கோ சித்தப்பாவுக்கோ சம்மந்தம் இருக்கு, உங்களுக்கும் அந்த இடத்துல பங்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் போய் அந்த இடத்துல நின்று அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஒரு இடத்துல போய் ஒரு சதுரமாக ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த பெரிய சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்கிற இடத்துக்கு பதிலாக ஒரு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு நம்ம தாயக்கட்டை விளையாடுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு குச்சி எடுத்து, சும்மா சாதாரண ஒரு குச்சி எடுத்து கட்டம் போட்டுக்கோங்க. அந்த கட்டத்தில் அந்த கடல் நீரை விடுங்க. அந்த கடல் நீரை விடும்போது அந்த 8 எலுமிச்சை துண்டு துண்டாக்கப்பட்ட 4 எலுமிச்சை 8ஆக மாறி இருக்குல்ல, அந்த எலுமிச்சையை அங்கே வச்சிருங்க. அந்த எலுமிச்சையை கொண்டு கரைச்சிருங்க. அதில் கங்கை அந்த இது காவிரி நீரையோ ஏதோ ஒரு நீரை அப்படி. அதன் பிறகு 8 எலுமிச்சையும் எடுத்துக்கொண்டு மேற்கு நோக்கி, ஏன்னா இப்போ சூரியன் மேற்குக்கு போயிடுச்சு இல்லையா, அதனால மேற்கு திசை நோக்கி இருந்தபடி நீங்கள் ஒரு எலுமிச்சையை, இரண்டாவது எலுமிச்சையை, மூணாவது எலுமிச்சையை அப்படின்னு 1 2 1 2 3 4 5 6 7 8, அஷ்ட திக்குகள்னு சொல்றோம்ல, 8 திசைகள்னு சொல்றோம்ல, இந்த 8 திசைகளுக்கும் அந்த 8 எலுமிச்சையை துண்டுகளாக்கியிருக்கோம் இல்லையா, அந்த 8 எலுமிச்சை துண்டுகளை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அப்புறம் வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கிற அந்த வடகிழக்கு, அப்புறம் இங்கே தெற்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கிற தென்கிழக்கு, இப்படி 8 திசை. அப்படி அங்கே ஒன்று, பின்னாடி ஒன்று, அப்படியே இங்கே ரெண்டபடியே பின்னாடி ஒன்று, அதே போல் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் அந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இப்படி போட்டு அங்கே நமஸ்கரித்து விட்டு வணங்கி விட்டு, இந்த சொத்து என்னுடைய பாட்டன் காலத்து சொத்து, எங்கள் அப்பா வாழ்ந்த இடம், அந்த சொத்து எங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துவிட்டு வாருங்கள். இந்த எலுமிச்சையை சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் பூஜை செய்து மந்திரித்து அனுப்ப முடியுமான்னு. அது மாதிரி நான் நிறைய பேருக்கும் அப்படியெல்லாம் அனுப்பிச்சதெல்லாம் உண்டு. இதை தவிர அபிஷேகம் செய்த விபூதி சந்தனத்தையும் அவங்களுக்கு நான் அனுப்புறது உண்டு. இந்த விஷயம் கிட்டத்தட்ட 6 மாதம், 6 3 18, 180. இந்த 18ங்கிறதுக்கு ஒரு விசேஷம் இருக்கு. அதனால அதிகபட்சமாக 6 மாதத்திற்குள் இந்த இடம் அல்லது வீடு அல்லது மனை அல்லது விவசாய நிலம், விளை நிலம் அல்லது தரிசு பூமி, இது எது உங்களுக்கு பாத்தியதைக்கு உட்பட்டதோ அது கரெக்டான முறையில் உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை வந்து சேர்ந்தே தீரும் என்பதில் எந்த மாற்றமுமே இல்லை. மிகச்சிறிய எளிய வழிபாடை தான் சொல்லியிருக்கேன். இதை செய்ய உங்கள் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். என் மனைவியோட பூர்வீக சொத்துங்க, என் மனைவிக்கு அதில் பாத்தியதை இருக்குல்ல, அதுக்கு என்னங்க செய்யறது அப்படின்னு சில பேர் கேட்கலாம். தாராளமாக இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இப்போ கடல் வந்து எங்கள் ஊரில் இல்லை, ஆனால் இப்போ நான் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கேன். ஆனால் கடல் வந்து மாமல்லபுரத்துக்கோ அல்லது சென்னைக்கோ போனால் தான் கடல் இருக்குது. தாராளமாக நீங்கள் சென்னைக்கு வந்தோ கடற்கரைக்கு வந்தோ அல்லது மாமல்லபுரத்துக்கு போயோ கடல் நீர் எடுத்துகிட்டு வரலாம். சரி, காஞ்சிபுரத்திலேயே திருக்குளத்து ஏதாவது இருக்கே, அங்கே எடுக்கலாமா கோவில் குளத்துலன்னு? தாராளமாக கோவில் குளத்தை எடுக்கலாம். கோவில் குளமும் ஒரு புனிதமானது தான். ஆனால் கடல் நீர் அப்படிங்கிறது புதிய புதிய அலைகளாக வந்து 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 போய்கிட்டே இருக்கக்கூடியது. காவிரி தாமிரபரணி அப்படிங்கிறது ஒரு இடத்தில் தங்காமல் ஓடிக்கொண்டே இருப்பது. அதனால தான் அந்த நதிகளை, புண்ணிய நதிகளை, கடலை, சமுத்திரத்தை இப்படி நான் சொன்னது. இருந்தாலும் கூட உங்களுக்கு அது தோதுப்படலைனாக்கா இதையும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யுங்கள். பூர்வீக சொத்து மிக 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 விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம்.